வணக்கம். Sentamizh Aruvi நேயர்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மணிவாசக பெருமான் அருளி செய்திருக்கக்கூடிய திருவெம்பாவை 17ஆம் நாள் பதிகம். இறைவன் இங்குதான் இருக்கிறார், இவர்களுக்குத்தான் சொந்தம் என எவரும் குறிப்பாக ஒன்றை சொல்லி இறை சக்தியை அதற்குள் அடக்கிவிட முடியாது. இறைவன் எங்கும் நிறைந்தவன் என்பதையும் அவருக்கு அவர் சரிசமமாகவே அருளை வழங்குகிறார் என்பதையும் திருவெம்பாவையின் ஒவ்வொரு பாடலிலும் வலியுறுத்தி பாடுகின்றார் மணிவாசக பெருமான். அதே போன்று இந்த பதிகத்தில் தோழிமார்களை நீராடுவதற்காக இறைவனுடைய பெருமைகளை எவ்வாறெல்லாம் சொல்லி அழைக்கின்றார் என்பதை முதலில் பதிகம் என்ன என்பதை பார்த்துவிட்டு வரலாம். செங்கண் அவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இலாதோர் இன்பம் நம்பாலதாக் கொங்கு உன் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமலப் பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கண் அரசை அடியோங்கட்கு ஆரமுதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ் பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய் என்பது மாணிக்க வாசகர் அருளி செய்திருக்கக்கூடிய திருவெம்பாவை 17ஆம் நாள் பதிகம். எப்போதும் போல வரிக்கு வரியான விளக்கத்தை பார்க்கலாம். செங்கண் அவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் என்று சொல்லுகின்றார். செங்கண் அவன் பால், இந்த திருமால் இருக்கின்றாரே அவருடைய கண்கள் செந்தாமரை போன்று இருக்கிறது என்று இங்கே குறிப்பிட்டு சொல்லுகிறார். செந்தாமரை கண்களை கொண்ட திருமால் திசைமுகன் பால், திசைமுகன் என்றால் நான்கு திசைக்கு ஒரு முகமாக இருக்கும் நான்கு முகங்களை வைத்திருப்பவர் பிரம்மன். அப்படி அந்த திசைமுகன் என்று அவரை குறிப்பிட்டு சொல்கிறார் பிரம்மன். மற்றும் தேவர்கள் பால், தேவர்கள் இவர்கள் எல்லோரும் இணைந்து வந்தால் கூட தர முடியாத பரவசத்தை, பேருணர்வை, அருளமுதை நமக்கு அப்படிப்பட்ட இன்பத்தை வழங்கக்கூடிய இந்த ஈசன் தேவாதி தேவன் நமக்கு அப்படிப்பட்ட ஒரு இன்பத்தை தருவதற்காக வந்து கொண்டிருக்கின்றான். தேன் சிதறும் பூக்களை சூடிய கருங்கூந்தலை கொண்ட பெண்ணே வா நீராடுவதற்கு என்று அழைக்கின்றார். கொங்கு உன் கருங்குழலி நந்தம்மை என்று சொல்லுகின்றாள். தேன் சிதறக்கூடிய பூக்களை கூடிய கருங்கூந்தலை கொண்ட பெண்ணே என்று அழைக்கின்றார். அடுத்த வரிகளில் இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்து அருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை. இந்த பெருமான் எப்படிப்பட்டவர் தெரியுமா? நாம் அவரை போயெல்லாம் சென்று பார்க்க வேண்டாம் என்றால் இன்றைக்கு அவரே நம்மை வலிய ஆட்கொள்ள வந்து கொண்டிருக்கிறார். நம்முடைய இல்லங்கள், ஒவ்வொருவருடைய இல்லங்களிலும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம், அவருடைய திருப்பாதம் எப்படி இருக்கிறது என்றால் சிவந்த தாமரை எப்படி இருக்குமோ அது போன்று அவருடைய திருப்பாதங்கள் இருக்கின்றது. அப்படிப்பட்ட திருப்பாதங்களை வைத்துக்கொண்டு நம்முடைய இல்லங்களுக்கு எம்பெருமான் ஈசன் அருளை வாரி வழங்குவதற்கு எப்படி வருகின்றானாம்? செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை, ஒரு சேவகன் போல் வந்து கொண்டிருக்கின்றான், ராஜா போலெல்லாம் வரவில்லை.
நாம் உண்மையாக பக்தி செலுத்தினால், உண்மையாக அவன் மீது அன்பு செலுத்தினால், கருணையோடு அந்த பக்தி கலந்திருந்தால் அவன் எப்படி இருப்பான்? நமக்கு ஒரு சேவகன் போல் பணியாற்றுவான், ஒரு சேவகன் போல் அருளை வாரி வழங்குவான் என்று குறிப்பிடுகின்றார். எதற்காக? நம்மை ஆட்கொள்வதற்காக. மாணிக்கவாசகர் சிவபுராணத்திலே சொல்லுகின்றாரே, ஈர்த்து எம்மை ஆட்கொண்ட எந்தை பெருமான் என்று சொல்லுகின்றார். அப்படி வலிய வந்து ஆட்கொள்வதற்காக எம்பெருமான் வந்து கொண்டிருக்கின்றார். நாம் எல்லோரும் நீராடி அவனை பணிவோம் என்று அழைக்கின்றார். அதற்கு அடுத்த வரிகளில் அங்கண் அரசை அடியோங்கட்கு ஆரமுதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ் பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய் என்று சொல்லுகின்றார். இப்படி அவருடைய பாதம் எப்படி இருக்கிறது என்பதை சொல்லிவிட்டார். இப்போது அவரை பற்றி குறிப்பிடுகின்றார். அழகிய கண்களை கொண்டவனும் அங்கண் அரசை, அவனுடைய கண்கள் மிகவும் அழகான கண்கள், அழகிய கண்களை கொண்டவனும் அடியோங்கட்கு ஆரமுதை, அடியோர்களுக்கெல்லாம் விருப்பமான அமுதை போன்றவன் நம்முடைய ஈசன். அப்படிப்பட்ட நம் ஈசனை வணங்கி நலன்கள் பெற விரைந்து வா பெண்ணே, நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ் ஈசனை தரிசிக்க வரும் பெண்ணே, தாமரை மலர்கள் மலர்ந்து கிடக்கும் இந்த தடாகத்தில் நீராடி பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய் என்ற வரிகளில் தாமரை மலர்களெல்லாம் அந்த குளத்திலே தடாகத்திலே மலர்ந்து கிடக்கின்றன. அந்த குளத்திலே பாய்ந்து நீராடி ஐந்தெழுத்தை ஓதியபடி அவனுக்காக காத்திருப்போம். அன்புக்கு மயங்கும் அவன் நமக்கு சேவகம் செய்யவும் கூடியவன். ஏற்கனவே சொல்லிவிட்டார், தந்தருளும் சேவகனை, பொற்பாதம் தந்தருளும் சேவகனை என்று. அப்படி அவன் சேவகம் செய்ய காத்து கொண்டிருக்கிறான். அன்பை தவிர வேறு எதையும் எதிர்பார்க்காத நம் தலைவனை, நம்முடைய ஈசனை தோழிமார்களாகிய நாம் எல்லோரும் கூடி சேர்ந்து நீராடி அவனை வழிபடுவோம் என்று மாணிக்க வாசகர் தோழியர்களை அழைப்பதாக சிவபெருமானுடைய உயர்வுகளையெல்லாம் சொல்லி நம்மை அழைக்கின்றார். மாய உறக்கத்திலிருந்து மயங்கி கிடக்கக்கூடிய இந்த மானுடர்களை எல்லாம் அழைப்பதாக இந்த பதிகம் அமைந்திருக்கிறது. இந்த பதிகத்தின் வாயிலாக மாணிக்க வாசகர் சொல்ல வருவது என்னவென்றால், இறைவன் எங்கும் இருக்கக்கூடியவர். தன்னை நினைக்காமல் இருப்பவர்கள், பக்தி செய்பவர்கள், தன்னை வெறுப்பவர்களையும் கூட தாயாய் தனது குழந்தைகளை சரிசமமாக எண்ணுவதைப் போல் மன்னித்து அருளும் தாராள குணம் உடையவர் என்பதை இந்த பாடலில் மணிவாசக பெருமான் உணர்த்தி காட்டுகின்றார். தன்னை வேண்டுபவர்களுக்கு மட்டும்தான் இறைவன் அருள் செய்வார் என பலரும் தவறாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியெல்லாம் இல்லை. அவர்களின் எண்ணம் தவறு என்பதை இந்த பாடலில் மணிவாசக பெருமான் சுட்டிக்காட்டியுள்ளார். ஏனென்றால் நம் பெருமான் ஈசன் வலியே வந்து ஆட்கொள்ளக்கூடியவர். அதைத்தான் மீண்டும் அவர் சிவபுராணத்திலும் சொல்லியிருப்பார், ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் என்று. ஆகவே அப்படி வலியே வந்து ஆட்கொள்ளக்கூடிய நம்முடைய எம்பெருமான் ஈசனுடைய தாளை பணிந்து அவனுடைய புகழை பாடி அனைத்து நலன்களையும் பெறுவோம் என்று சொல்லி மீண்டும் நாளைய திருவெம்பாவை பதிகத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.